ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த கரிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ குமர முருகன் திருக்கோவிலில் நவராத்திரி பெருவிழா வெகு விமர்சையாக துவங்கியது. இதனை முன்னிட்டு உற்சவர் அம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜை அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனைகள் நடைபெற்றது. முதல் நாளில் அம்மன் சுவாமிக்கு ரூபாய் நோட்டுகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமி லட்சுமி அலங்காரத்தில் காட்சி தந்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கோவில் பிரகாரத்தில் மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கரிக்கல் மற்றும் அதனை சுற்றியுள்ள சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக நவக்கிரக ஹோமம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சக்கர நிலையவதாரணி அகிலாண்டேஸ்வரி அபயப்பிரதாகினி ஆதிபராசக்தி. ஜெய் ஆதிபராசக்தி மாதாவுக்கே. பாக்யாத லக்ஷ்மி.